அவங்க இந்தியா கூட்டணி வெளியில போல. அப்ப அவங்களுக்கு இந்தியா கூட்டணியினுடைய வலிமை என்னன்னு அவங்களுக்கு புரியுது. இந்தியா கூட்டணிக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கப்படுவாங்க. நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கேன், ஆனா எனக்கு மாநிலத்தினோட செல்வாக்கு இருக்கிறது, அந்த செல்வாக்கை நிரூபிப்பதற்கு நான் தனியா நிக்கணும்ன்றத ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ காங்கிரஸுக்கும் டிஎம்சிக்குமான
இதை இந்தியா கூட்டணி மேல நம்பிக்கை இல்லைன்னு எடுத்துக்கலாம்ல?
அப்படி அப்படி எடுக்க முடியும். அப்படி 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 இருந்திருந்தால் அவங்க என்ன சொல்லியிருக்கணும், இந்தியா கூட்டணி வெளியே விலகிறேன்னு சொல்லியிருந்திருக்கணும்ல. பிரச்சனை வந்து காங்கிரஸுக்கும் டிஎம்சிக்கும் தான் இருக்கு, இந்தியா கூட்டணிக்கும் டிஎம்சிக்கும் இல்லைன்றதான் அங்க யதார்த்தமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக எங்களுக்கு ஒரு 8 தொகுதிகளை போன முறை கொடுத்தாங்க. அதே தொகுதிகளை இந்த முறை வரும்னு நான் நினைக்கிறேன். அதே தான் காங்கிரஸ் கட்சி என்ன எதிர்பார்க்குதுன்னா, வெஸ்ட் பெங்கால்ல எங்களுக்கு ஒரு 5% ஓட்டு இருக்கு, குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு 8 சீட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு 10ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆனா மமதா பானர்ஜி அவர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. கான்ஃபிடென்ட்டா இருக்கிறத விட ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது எனக்கு. மேற்கு வங்காளத்துல பிஜேபி வெற்றிகரமாக வளர்கிறது என்பதை மமதா பானர்ஜி உணர மறுக்கிறார்.
ம்.
அங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சிபிஎம்மும் மமதாவும் எதிரிகள் அல்ல, மமதாவும் பிஜேபியும் தான் எதிரி. அப்போ உங்க நண்பர்களை யாரும் நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு மமதா பானர்ஜி அவர்களுக்கு உண்டு. இந்த ஒரு கசப்பான ஒரு செய்தி கூட சரியாயிடும் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இது வந்து நிரந்தரமான செய்தி அல்ல. இது பிஜேபிக்கு குதூகலமா இருக்கலாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு. ஆனா கூடிய விரைவில் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, மமதா பானர்ஜி இந்தியாவுக்குள்ள வந்துருவாங்க.
மம்தா பானர்ஜி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நான் இந்தியா கூட்டணியோட தான் இருக்கிறேன், ஆனா தனிச்சு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை காங்கிரஸ் எப்படி பாக்குது?
இல்ல, அவங்க இந்தியா கூட்டணி கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதே எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
ம்.
ஏன்னா அவங்க இந்தியா கூட்டணி வெளியில போல. அப்ப அவங்களுக்கு இந்தியா கூட்டணியினுடைய வலிமை என்னன்னு அவங்களுக்கு புரியுது.
ம்.
இந்தியா கூட்டணிக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கப்படுவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு தெரியுது, நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கேன், ஆனா எனக்கு மாநிலத்தினோட செல்வாக்கு இருக்கிறது, அந்த செல்வாக்கை நிரூபிப்பதற்கு நான் தனியா நிக்கணும்ன்றத ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ காங்கிரஸுக்கும் டிஎம்சிக்குமான
இதை இந்தியா கூட்டணி மேல நம்பிக்கை இல்லைன்னு எடுத்துக்கலாம்ல?
அப்படி அப்படி எடுக்க முடியும். அப்படி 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 இருந்திருந்தால் அவங்க என்ன சொல்லியிருக்கணும், இந்தியா கூட்டணி வெளியே விலகிறேன்னு சொல்லியிருந்திருக்கணும்ல. அவங்க அதை வந்து விலகிறேன்னு சொல்லவே இல்லை, நான் உள்ளதான் இருக்கிறேன், வெஸ்ட் பெங்கால்குள்ள நான் தான் நிற்பேன் அனைத்து தொகுதிகளையும் சொல்றாங்க. அப்போ பிரச்சனை வந்து காங்கிரஸுக்கும் டிஎம்சிக்கும் தான் இருக்கு, இந்தியா கூட்டணிக்கும் டிஎம்சிக்கும் இல்லைன்றதான் இங்கே யதார்த்தமாக இருக்கிறது. அப்போ காங்கிரஸ் கேட்கக்கூடிய தொகுதிகளை டிஎம்சியால கொடுக்க முடியலன்றதும் இங்க எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. காங்கிரஸ்க்கும் டிஎம்சிக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அப்போ காங்கிரஸ் வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 5% வாக்கு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் மேற்கு வங்கத்தில் மட்டும் 5% ஓட்டு வாங்கியிருக்காங்க.
மேற்கு வங்கத்துல. ம்.
தமிழ்நாட்டிலையும் 5% ஓட்டு தான் காங்கிரஸ், 4 to 5% தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் திமுக எங்களுக்கு ஒரு 8 தொகுதிகளை போன முறை கொடுத்தாங்க. அதே தொகுதிகளை இந்த முறை வரும்னு நான் நினைக்கிறேன். அதே தான் காங்கிரஸ் கட்சி என்ன எதிர்பார்க்குதுன்னா, வெஸ்ட் பெங்கால்ல எங்களுக்கு ஒரு 5% ஓட்டு இருக்கு, குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு 8 சீட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு 10ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆனா மமதா பானர்ஜி அவர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. கான்ஃபிடென்ட்டா இருக்கிறத விட ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது எனக்கு.
ம்.
வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கம் முழுக்க அவங்களுக்கு ஆதரவா இருக்கும்னு நினைக்கிறாங்கன்னு தோணுது. ஆனா யதார்த்தத்துல களத்துல அது இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா 2014 Mamta பானர்ஜி வெற்றி பெற்ற தொகுதிகளின் எண்ணிக்கை 34, 42ல 34 ஜெயிச்சாங்க. ஆனா 2019 அந்த 34 22 குறைஞ்சிச்சு. ஸோ டிஎம்சிக்கு குறைஞ்சிருச்சு.
மீதி இடங்கள்ல பாஜக.
ஆனா 2 தொகுதிகள் இருந்த BJP 18 தொகுதிகளாக உயர்ந்திருக்கு. மேற்கு வங்காளத்துல BJP வெற்றிகரமாக வளர்கிறது என்பதை மமதா பானர்ஜி உணர மறுக்கிறார். அங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சிபிஎம்மும் மமதாவும் எதிரிகள் அல்ல, மமதாவும் பிஜேபியும் தான் எதிரி. அப்போ உங்க நண்பர்களை யாரும் நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு மமதா பானர்ஜி அவர்களுக்கு உண்டு. சிபிஎம் கூட வச்சுக்கோங்க, காங்கிரஸ் நாங்க ரெடியா இருக்கோம். நாங்க இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான கோபத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தவே இல்லை. எங்களுடைய செய்தி தொடர்பாளர், தேசிய செய்தி தொடர்பாளர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கூட எந்த விதமான காட்டமான பதிலும் சொல்லவே இல்லை. நாங்க பொறுத்திருக்கோம்.
காங்கிரஸுக்கும் டிஎம்சிக்கும் ஒரு ஈகோ கிளாஸ் இருக்கா?
இல்ல அது
ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி வந்து அங்க பயணம் வர்றது வந்து அவங்களுக்கு தெரிவிக்கப்படல அப்படிங்கிற வருத்தத்தை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க.
இல்லை, ஆக்சுவலி எந்த மாநிலத்திலையுமே அந்த மாதிரி தெரிவிக்கிறது இல்லை. ரெண்டாவது, இந்த பிளான் முன்னாடியே போட்ட பிளான் இருக்க தான் செய்யுது. ரெண்டாவது, காங்கிரஸ் உடைய ஓல்டு கார்ட்ஸ் இருக்காங்க வெஸ்ட் பெங்கால்ல. அவங்க ஒரு காலத்துல மமதாவோட பயணிச்சவங்க.
எஸ்.
ஸோ அந்த அந்த ஒரு ஈகோவும் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனா தலைவர் ராகுல் காந்திக்கு எந்த விதமான ஈகோவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ரொம்ப வெளிப்படையா பழகக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஆனா வெஸ்ட் பெங்கால் இருக்கிற ஓல்டு கார்ட்ஸோட ஜூனியர் தான் மமதா பானர்ஜி. இவங்க இளைஞர் காங்கிரஸ்ல பொறுப்புல இருக்கும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை தலைவர்கள் பெரிய பொறுப்புல இருந்தவங்க.
ம்.
அப்போ ஒரு இளைஞரணி தலைவராக இருந்த ஒருவங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிட்டாங்கன்ற ஒரு நிச்சயமாக ஒரு உள்ளுக்குள்ள ஒரு அரசியல் ஈகோ இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதனுடைய வெளிப்பாடாக கூட அது இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனா தலைவர் ராகுல் காந்தி அதெல்லாம் அவர் பார்க்கல. அவர் வெளிப்படையாக தான் இருக்கிறார். அவர் நீங்க நாளைக்கே போசனோட போவார். அவருக்கு இந்த முன்னாடி பேசுறது பின்னாடி பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்கு சுத்தமாக பழக்கம் இல்லாத ஒன்று. நாளைக்கே மமதா பானர்ஜி பார்த்து கூட அவர் வந்து சமரசம் பேசுவோடு தயாராக இருக்கிறார். அதனால இந்த ஒரு கசப்பான ஒரு செய்தி கூட சரியாயிடும் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இது வந்து நிரந்தரமான செய்தி அல்ல. இது பிஜேபிக்கு குதூகலமா இருக்கலாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு. ஆனா கூடிய விரைவில் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, மமதா பானர்ஜி இந்தியாவுக்குள்ள வந்துருவாங்க என்று.
ம்.
ஏன்னா தலைவர் ராகுல் காந்தியினுடைய விஷன் அப்படித்தான் இருக்கு. அவர் வந்து இந்த காங்கிரஸ் கட்சி பேக் சீட்ல டிராவல் பண்ண ரெடியா இருக்குன்ற முடிவெடுக்கிறதுக்கு அவர் தான் காரணம். பெரியனன் மனப்பான்மையில காங்கிரஸ் இருக்கக்கூடாது என்கிற நிலைப்பாடு எடுத்தது தலைவர் ராகுல் காந்தி தான் காரணம். சரிங்களா? ஸோ எல்லா மாநிலங்களையுமே எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் பலவீனமாக இருக்கிறதோ அங்கே பேக் சீட்ல டிராவல் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் பலமாக இருக்கிறதோ அங்கே ஃப்ரண்ட் சீட்ல டிராவல் பண்ணணுன்ற அந்த ஸ்ட்ராட்டஜியை வலுவாக காங்கிரஸ்குள்ள சொன்னது தலைவர் ராகுல் காந்தி தான்.
ம்.
அப்போ அவரு நெகோசியேஷன்ஸ்க்கு இறங்குறாரு அப்படின்னா நிச்சயமாக வெஸ்ட் பெங்கால்ல எங்களுக்கு தேவையான ஒரு தொகுதிகளை நாங்கள் வாங்கிக்கிட்டு பெரும்பான்மை தொகுதிகளை மமதா பானர்ஜி நிக்கட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, நாங்கள் 42 சீட்டு நாங்கள் கேட்கவே இல்லையே, எங்களுக்கு வந்து ஒரு 5 6 7 கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். கொடுத்துட்டு நீங்கள் நில்லுங்க, ஃபுல்லாக நில்லுங்க, நாங்கள் உங்களுக்கு வேலை பார்க்குறோம். எல்லா தொகுதியிலும் எங்கள் தலைவர்கள் உங்களுக்கு வேலை பார்க்க போறாங்களே, உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெற்று வாங்க தான் நான் சொல்கிறேன். நாங்கள் நீங்கள் தான் வலுவாக இருக்கீங்க, சிபிஎம்க்கும் கணிசமான சீட் கொடுங்க, நீங்கள் எல்லாம் சேர்ந்து வெற்றி பெறுவோம். ஏன்னா 2024 நீங்கள் பிஜேபியை தோக்கடிக்கல அப்படின்னா மாநிலமே இருக்குமான்னு தெரியாது. மாநிலங்கள்ல எல்லாம் அப்படி மாநில கட்சி இருக்கும்.
கான்ஸ்டியூஷனை அமெண்ட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு மாநிலங்களும் நம்பிக்கை கிடையாது. ஒற்றையாட்சி நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே நாடு ஒரே நாடு பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு ஒரே நாடு பேசுறாங்க? அவங்க யூனிட்டரி ஸ்டேட்டா மாற்ற முயற்சி பண்றாங்க. ஒற்றையாட்சி முறை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்லோவா போயிட்டு இருக்காங்க, ஆனால் வேகமா போல, ஸ்லோவா போயிட்டு இருக்காங்க. அப்போ மாநிலங்களுமே நாளைக்கு இருக்குமா? காஷ்மீர் மாதிரி தமிழ்நாடு பண்ண என்ன பண்ணுவீங்க நீங்க? வெஸ்ட் பெங்கால் பண்ண என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்போ மாநிலங்கள் இல்லைன்னா மாநில கட்சி வச்சு என்ன பண்றது? அப்போ அதை மமதா பானர்ஜி உணரணும். அந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியணும். காங்கிரஸ் கட்சிக்கும் கொஞ்சம் சீரியஸ்னஸ் வேணும்னு நான் நினைக்கிறேன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரெண்டு பேரும் முதிர்ச்சியோட சில நெகோசியேஷன்ஸ் கூட போனா தான் நம்ம இது தீர்வு காண முடியுன்றது எங்களோட இன்றைய நிலைப்பாடாக இருக்குது.
சார், கடைசியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பாஜகவுடைய சமீபத்திய முயற்சி, அதாவது சமீபத்திய அவங்களுடைய தேர்தல் இதை வந்து நிறைவேற்றிருக்காங்க. ராமர் கோயில், Ayodhya ராமர் கோயில், அது பெரும்பாலான இந்துக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருக்குங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டேட்டை வந்து கொடுக்கும், எலெக்ஷன் டைம்ல வந்து பெரிய வாக்குகளை எண்ணி கொடுக்கும் அப்படின்னு வந்து பேசப்படுது. இந்த நேரத்துல இந்தியா கூட்டணியில பின்வாங்குற விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. ஆரம்பத்துல இந்தியா கூட்டணி மேல இருந்த நம்பிக்கை இப்ப இல்லாத மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இது எப்படி போகும்? எலெக்ஷன் வரைக்கும் இன்னும் 2 மாசம் தான் இருக்கு.
இல்லை, நீங்க சொல்றது ஒரு பக்கம் பார்க்கும்போது சரியாக தான் தோன்றுகிறது. ஆனா நேத்து ராமர் கோயில் விழாவிற்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸையோ இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியோ வச்ச பெரும்பான்மை இளைஞர்கள் அதை அரசியல் நிகழ்ச்சியாக பார்க்கவில்லை. இந்துக்கள் அது அரசியல் நிகழ்வாக பார்க்கவில்லை. அதன் பின்னாடி உள்ள சூழ்ச்சியை அவங்களுக்கு புரியல. என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் திமுக தான். அவர் ஸ்டேட்டஸில் ராமர் கோயில் போஸ்ட் போட்டிருக்காரு. அவர் வந்து எதுக்குன்னா எனக்கு ராமர் பிடிக்கும் நான் போட்டிருக்கேன் அப்படின்றார். அவர் வந்து அரசியல் நிலைப்பாடு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் தெளிவாக இருப்பார். ஆனால் அவரை நான் வணங்குறேன், ஆனால் எனக்கு நான் அதில் என்ன அந்த ஃபோட்டோ வைக்கிறேன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் வச்சிருக்காங்க. அதால இதை நான் நிறைய பேர் இங்கே அரசியல் நிகழ்ச்சி அதை பார்க்கல, ஆன்மீக நிகழ்ச்சி அதை பார்க்குறேன். ஆனால் குறிப்பாக யூபி போன்ற மாநிலங்களில் இது அறுவடை செய்யப்படும், அதை நான் ஒத்துக்கிறேன்.
வட மாநிலங்கள் முழுவதும்.
வட மாநிலங்களில் நான் வெளிப்படையாக சொல்லணும்னா யூபி, மத்திய பிரதேசம், பீகார் இந்த மூன்று மாநிலங்களையும் இந்த கோவில் திறப்பு அறுவடை செய்யப்படும். அதுக்கான வாக்குகள் அறுவடை செய்யப்படும். அதுல பிஜேபி தெளிவா இருக்கு. ஆனா குஜராத்லயும் சரி. இதை தாண்டி மற்ற மாநிலங்கள் இதோட எஃபெக்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, உத்தரப்பிரதேசம் வந்து நம்ம பெரும்பான்மையா எதிர்பார்க்கிற எல்லா கட்சிகளுமே வந்து எதிர்பார்க்கிற ஒரு ஸ்டேட்டு.
ஆமா
அங்க அதிக சீட் இருக்கு, அங்க ஜெயிக்கும் போது வந்து நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
ஆமா
அப்படிங்கும்போது பாஜக வலுவா இருக்குன்னு தானே நீங்க எடுத்துக்க முடியும்.
ஆமா. இல்ல, பிஜேபி இன்னைக்கு யூபியில வலுவாக இருந்தது யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. பிஜேபியோடைய என்ன சொல்றதுன்னா ஒரு லேபரேட்டாக யூபி இருக்குது. It's lab rat for BJP. அப்போ அங்க அதனால தான் நாங்கள் சமாஜ்வாதிகள் கூட கூட்டணி போறோம்னு சொன்னாங்க. காங்கிரஸா இருக்கட்டும், மற்ற பிஎஸ்பியாக இருக்கட்டும், சமாஜ் எல்லாம் சமாஜ்வாதி கட்சிகளும் சிபிஎம் இருக்கட்டும், எல்லாம் வாங்க யூபியில ஒன்னா சேர்ந்து நிற்போம், அப்பதான் பிஜேபி வீழ்த்த முடியும் என்கிற தேவை எழுந்திருக்கிறது. ஏன்னா யூபியை லேபரேட்டு நான் ஏன் சொன்னேன்னா, சோசியல் இன்ஜினியரிங்குடைய மாடலாக யூபி வச்சிருக்கிறாங்க. சாதிகளை பிளவுபடுத்தி, ஓபிசி சாதிகளை பிளவுபடுத்தி, எஸ்சி சாதிகளை பிளவுபடுத்தி, சரிங்களா, நான் ஜாதவ் நான் யாதவ் அனைத்து சாதிகளையும் ஒருங்கிணைத்து அதன் மூலமாக ஒரு பார்ப்பனிய மேலாதிக்கத்தை அமைச்சிருக்கிறாங்க பிஜேபி. அங்க திருப்பி சமூக நீதி சார்ந்த கருத்துக்களை எடுத்து கொண்டு போக முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறதாங்க. அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான ஹார்டான ஸ்டேட்டாக இருக்கிறது யூபி. அப்போ அதை நீங்க வீழ்த்தணும் அப்படின்னா திருப்பி திருப்பி நீங்க சமூக நீதி சார்ந்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. அது சமாஜ்வாதி கட்சி மிகப்பெரிய பங்களிப்பு அளிக்கக்கூடிய கட்சி தான். அதை நான் மாற்று கருத்து இல்லை. அப்போ காங்கிரஸ் பேக் சீட்ல, ஃப்ரண்ட் சீட்ல சமாஜ்வாதி கட்சி கூட சிபிஎம் சேர்த்துக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம கீழே இறங்கி வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நிச்சயமா யூபியில நம்ம கணிசமான தொகுதியில ஜெயிக்க முடியும் நான் நம்புறேன்.
யூபி ஓகே, மற்ற டோட்டலா இந்தியா பார்க்கும்போது எப்படி இருக்கு கூட்டணியுடைய பலம்?
இல்லை, இன்னைக்கு இப்போ நீங்க இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியில சில பிரச்சனைகள் வந்திருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல சில பிரச்சனைகள் வந்திருக்கு, யூபியில சில பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம்.
இந்த 3 மாநிலங்கள் தவிர வேற எந்த மாநிலங்களையும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ இந்த 3 மாநிலங்களை கழித்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பான்மை மாநிலங்கள்ல இந்த இந்தியா கூட்டணியினுடைய ஈக்குவேஷன் ஒர்க் அவுட் ஆகுது.
ம். ஆனா இந்த 3 மாநிலங்களும் முக்கியமான தலைவர்கள் இருக்காங்களே.
இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அதாவது ஈக்குவேஷன் வந்து ஈக்குவேட் ஆகுது, ஆனா சரிபாதி வருது. பிஜேபிக்கு வர வேண்டிய பர்சன்டேஜும் காங்கிரஸ்க்கு வர வேண்டிய பர்சன்டேஜும் சரிபாதி வருது. ஸோ அது எக்ஸ்ட்ரா ஒரு 5% ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. அதுதான் நான் யூபியில் வெஸ்ட் பெங்காலையும் சமரசங்கள் மூலமாக கணிசமான தொகுதியில் வெற்றி பெற்றால் கூட போதும், நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியும். ஏன்னா நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஹிமாச்சலா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், அல்லது வந்து ராஜஸ்தானா இருக்கட்டும், மத்திய இங்கே எல்லாமே காங்கிரஸ் வலுவான மாநிலங்கள் தான். ஸோ காங்கிரஸ் சரிபாதி இருக்கு உங்களுக்கு. அதை சரியான முயற்சியில் அறுவடை பண்ணணும். குறிப்பாக சமூக நீதி சார்ந்த கருத்துக்களை ரொம்ப ஆழமாக கொண்டு போகணும்னு தலைவர் ராகுல் காந்தி நினைக்கிறார். அண்ட் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அடுத்த இந்தியா கூட்டணியினுடைய முதல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்க போகுது, முதல் அஜெண்டாவாக இருக்க போகுது. அதை வந்து நீங்கள் சரியாக பேசினாலே போதும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த 5 மாநில தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சி எதிர்பார்த்தத விட சீட்டுகள் அதிகமாக வந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் சாதிவாரி கணக்கெடுப்பு தான். ஏன்னா பெரும்பான்மை வட இந்திய இளைஞர்களுடைய ஆஸ்பிரேஷன் அரசு வேலை தான் இருக்கிறது. குறிப்பாக ஓபிசி இளைஞர்களுடைய ஆஸ்பிரேஷனாக அரசு வேலை தான் இருக்கிறது. சொந்த தொழில் உள்ளவங்க குறைவாக இருப்பாங்க, விவசாய நிலவங்க குறைவாக இருப்பாங்க. இப்போ சொந்த தொழில் இல்லாதவங்க, நிலங்கள் இல்லாத நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த ஓபிசி இளைஞர்களுக்கான ஒரே ஆஸ்பிரேஷனாக, ஒரே கனவாக அரசு வேலை தான் இருக்கிறது. அப்போ அந்த இளைஞர்களை நீங்கள் கவரணும் அப்படின்னா நிச்சயமாக சாதி வாரி கணக்கெடுப்பு என்கிற ஒரு விஷயத்தான் முன்னாடி தூக்கி வைக்கணும். தமிழ்நாட்டில் அந்த ஸ்பேஸ் இருக்கும். தமிழ்நாட்டில் என்னன்னா இங்கே இளைஞர்களுக்கு வந்து ஆங்கில வழி கல்வியில படிச்சதுனால அவங்க கார்பரேட்ல போய் மேனேஜ்மெண்ட் சைடோ சாஃப்ட்வேர் சைடோ போயிடுவாங்க. ஆனால் வட இந்தியாவில் ஆங்கில வழி கல்வி இல்லாதனால, ஹிந்தி வழியில படிக்கிறதுனால அவங்களுக்கு அரசு வேலை மட்டும்தான் ஒரே ஸ்கோப்பாக இருக்கிறது. அப்போ அதனால அந்த ஸ்கோப்பை வைடன் பண்ணணும்னா நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதை நீங்கள் சமூக நீதி சார்ந்து பேச வேண்டியது இருக்கிறது. இதெல்லாம் தலைவர் ராகுல் காந்தி மிக தெளிவாக இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி கொண்டு போகும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு. Thank you.
Thank you, நன்றி.